வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
நாலு நாளைக்கு முன்னாடி கேப்டன் அவர்கள் நடித்த சட்டம் ஒரு இருட்டறை செந்தூரபாண்டி படத்தை பற்றி நம்ம சேனல்ல பார்ட் ஒன் காணொலியை வெளியிட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி பார்ட் டூ காணொலியை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் டைரக்ஷன் பண்ண சட்டம் ஒரு இருட்டறை படம் தான் அவருடைய சினிமா கேரியரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போன படம் அப்படின்னு போன காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, என்னதான் இந்த சட்டம் ஒரு இருட்டறை படத்தை நாலு லாங்குவேஜில் ரீமேக் பண்ணி வெற்றி அடைஞ்சாலும் முதல் புகழ் தமிழில் நடித்த கேப்டன் அவர்களுக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த நாலு லாங்குவேஜுக்கும் புகழ் சேர்ந்திருக்கு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கு அவருடைய மகன் விஜய் அவர்களை சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோவாக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எய்ம். அவருடைய டைரக்ஷன்ல நாளை தீர்ப்பு படத்தில் விஜய் அவர்களை கதாநாயகனா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஹீரோவா நடிக்க வச்சு அறிமுகப்படுத்தினாரு. இந்த நாளைய தீர்ப்பு படம் மக்கள் மத்தியில அந்த அளவுக்கு பேசப்படலை. இது ஒரு தோல்வி படம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் விஜய் அவர்களுடைய அப்பா என்ன நினைச்சாருன்னா, பெரிய நடிகர்கள் கூட யார் கூடவாது நம்ம மகனை நடிக்க வச்சா அவர் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆவார் அப்படின்னு நினச்சி செந்தூரபாண்டி படத்தில் கேப்டன் அவர்கள் அண்ணன் கதாபாத்திரத்தில், விஜய் அவர்கள் கதாநாயகனா அவருடைய தம்பி கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இந்த செந்தூரபாண்டி படத்தில் கேப்டன் அவர்கள் கேமியோ கதாபாத்திரத்தில் தான் அவர் நடிச்சிருப்பாரு. இந்த செந்தூரபாண்டி படத்தோட படப்பிடிப்பு நடக்கும் பொழுது கேப்டன் அவர்களை பார்க்கறதுக்காக மக்கள் கூட்டம் கூட்டமா வந்திருக்காங்க. அப்போ விஜய் அவர்களும் கேப்டன் அவர்கள் பக்கத்துல நின்றுட்டு இருந்திருக்காரு. அப்போ கேப்டன் அவர்கள் எல்லா மக்களுக்கும் கை காட்டியிருக்காரு. விஜய் அவர்கள் கிட்ட கேப்டன் அவர்கள் என்ன சொன்னார்னா, நீயும் மக்கள் கூட்டத்தை பார்த்து கை காட்டு, ஏன்னா நாளைக்கு நீயும் ஒரு பெரிய நடிகனா ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்க்கறதுக்கும் இதே மாதிரி ஒரு மக்கள் கூட்டம் வரும் அப்படின்னு அப்பவே செந்தூரபாண்டி படத்துல நடிக்கும் போதே அவர் சொல்லியிருக்காரு.
கேப்டன் அவர்கள் இப்படி சொன்னதை கேட்டுட்டு விஜய் அவர்கள் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாரு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் சில நடிகர்கள் கூட நடிக்கிற ரெண்டாவது கதாநாயகனாக இருந்தாலும் சரி, வில்லன் கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, அடியாளா இருந்தாலும் சரி, அவங்கள எப்படியாவது வளர விடாம அமைக்கணும் அப்படின்னு தான் சில நடிகர்கள் நினைப்பாங்க. ஆனா கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கூட நடிக்கிற எந்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, அவர் எல்லாரையுமே சரிசமமாக தான் பார்ப்பாரு. அவங்கள உற்சாகப்படுத்தி எப்படி வந்து மேலே கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவர் தான் கேப்டன் அவர்கள். இந்த செந்தூரபாண்டி படம் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் நினைச்ச மாதிரியே இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்ல, இந்த செந்தூரபாண்டி படத்துல கேமியோ கதாபாத்திரத்துல கேப்டன் அவர்கள் தியேட்டர்ல ஸ்கிரீன்ல வந்தவனையே மக்கள் கைத்தட்டுற சத்தம் மட்டும்தான் கேட்டது, வேற எதுவுமே கேட்கல. அந்த அளவுக்கு செந்தூரபாண்டி படத்துல கேப்டன் அவர்களுடைய கதாபாத்திரம் மக்கள் மத்தியில ரொம்பவே ரீச் ஆச்சு. அதே மாதிரி இந்த செந்தூரபாண்டி படத்துல கேப்டன் அவர்கள் கூட விஜய் நடிச்சதுனால தான் எல்லா மக்கள் மத்தியிலையும் ஒரு கதாநாயகனா அவர் ரீச் ஆனாரு. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் நடித்த படம் எல்லாமே ஒரு வெற்றி படமாக தான் அமைஞ்சுது. அன்னைக்கு கேப்டன் அவர்கள் சொன்ன மாதிரியே இளைய தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகனா வளர்ந்து அரசியலுக்கு வர அளவுக்கு அவருடைய மார்க்கெட் உயர்ந்திருக்கு. இன்னைக்கு இளைய தளபதி விஜய் அவர்கள் எங்க போனாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் கூட்ட கூட்டமா வராங்க. அன்னைக்கு கேப்டன் அவர்கள் சொன்னது இன்னைக்கு நிஜமாயிருக்கு. இந்த செந்தூரபாண்டி படத்துல கேப்டன் அவர்கள் கேமியோ கதாபாத்திரத்துல அவர் நடிச்சதுக்கு காரணம் கேப்டன் அவர்கள் நன்றி கடனை மறக்காதனால தான் அவரு இந்த படத்துல கேமியோ கதாபாத்திரத்துல நடிச்சாரு. விஜய் அவர்களும் அவர் மூலமா ஒரு பெரிய நடிகரா இன்னைக்கு வளர்ந்திருக்காரு. ஏற்கனவே ஒரு காணொளியில நான் சொல்லியிருக்கேன், கேப்டன் அவர்கள் நடிப்பிலையும் சரி, இல்லாதவங்களுக்கு வாரி கொடுக்கறதுலையும் சரி, எப்பவுமே ஒரு படி எல்லா விஷயத்திலுமே அவர் மேலதான். அதே மாதிரி நன்றி கடன் மறக்காம இருக்கிறதுலையும் கேப்டன் அவர்கள் ஒரு படி மேலதான். இப்போ கேப்டன் அவர்களால இளைய தளபதி விஜய் அவர்கள் ஒரு பெரிய நடிகனா வளர்ந்திருக்காரு. இந்த நன்றியை இளைய தளபதி விஜய் அவர்கள் மறந்துட்டாரு அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் இளைய தளபதி விஜய் அவர்கள் மேல ஒரு கடுமையான கோபத்துல இருக்காங்க.
இதுக்கு என்ன காரணம்னா, கேப்டன் அவர்கள் உடல்நல குறைவால மருத்துவமனையில இருக்கும்போது கூட இளைய தளபதி விஜய் அவர்கள் அவரை வந்து பார்க்கல. அதே மாதிரி கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் படத்துல விஷால் அவர்களும் ராகவா லாரன்ஸ் அவர்களும் நான் இந்த படத்துல தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் கூட கௌரவ வேடத்துல நடிக்கிறேன்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. விஷால் அவர்களும் ராகவா லாரன்ஸ் அவர்களும் எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் அவர்களுக்கு அப்புறம் சண்முக பாண்டியன் அவர்கள் சினிமாவில் அவருடைய கேரியர் அடுத்த லெவலில் போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொன்னதுக்கு என்ன காரணம்னா, கேப்டன் அவர்கள் மீது இவங்க ரெண்டு பேரும் வைத்திருக்கும் அளவில்லாத அன்பும் மரியாதையும் தான் காரணம். ஆனால் இன்னைக்கு கேப்டன் அவர்களால் ஒரு பெரிய நடிகனா வளர்ந்த இளைய தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் அவர்களுடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்களின் சினிமா கேரியரை அடுத்த லெவலில் கொண்டு போறதுக்காக இளைய தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு உதவியும் செய்யலை அப்படின்னு சோசியல் மீடியா ஃபுல்லாகவே நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. கேப்டன் அவர்கள் செஞ்ச நன்றி கடனை இளைய தளபதி விஜய் அவர்கள் மறந்துட்டாரு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இளைய தளபதி விஜய் அவர்களை பத்தி சில மக்கள் பதிவு பண்ண கருத்துக்கள் சரியா தவறான்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.